முடியெல்லாம் கொட்டுதுன்னா நம்ம தலையில இருக்கிறத விட தரையிலயும் சீப்புலையும் தானே அதிகமான முடியெல்லாம் இருக்குது. இதுக்கு எதனா ஒரு ஐடியா சொல்லனா? ஷாம்பு எதனா மாத்தி பார்க்கட்டுமா? ப்ரோ, ஷாம்பையும் மாத்தாதீங்க, சீப்பையும் மாத்தாதீங்க, உங்க ஃபுட்டை மட்டும் மாத்தி பாருங்க. ஒரு 5 ஃபுட்டு சொல்றேன், அதை மட்டும் சாப்பிடுங்க. ஃபர்ஸ்ட் எக்கு. எக்குல வந்து பயோட்டின் பிளஸ் புரோட்டீன் ரெண்டுமே இருக்கிறதுனால நம்ம முடியை நல்லா ஸ்ட்ரென்த்தா வச்சுக்குது ப்ரோ. ரெண்டாவது விஷயம் கீரை. கீரையில இரும்பு சத்து இருக்குது. அது மட்டும் இல்லாம நம்ம முடிக்கு தேவையான ஆக்சிஜன் எடுத்துன்னு போய் அதிக அளவுல சேர்க்குது ப்ரோ. மூணாவது விஷயம் வந்து பாதாம் பிளஸ் வால்நட். இது ரெண்டுத்தையும் நாம நம்ம ஃபுட்டுல எடுத்துக்கும் போது இதுல இருக்கக்கூடிய zinc plus omega 3 fatty acid இது ரெண்டுமே நம்ம முடி உடையாம இருக்க ஹெல்ப் பண்ணுது ப்ரோ. நெல்லிக்காய் வைட்டமின் சி இதுல அதிகமா இருக்கிறதுனால வைட்டமின் சி கொலாஜன் உற்பத்தியை அதிகரிச்சு நம்ம முடியை எப்பயுமே கருப்பா வச்சுக்க ஹெல்ப் பண்ணுது ப்ரோ. அஞ்சாவது விஷயம் தயிர். தயிர்ல வைட்டமின் B5 அப்படின்னு ஒரு வைட்டமின் இருக்குது ப்ரோ. இந்த வைட்டமின் வந்து நம்ம முடியை மெலிசாவறதுல இருந்து தடுத்து நம்ம முடியை திக்னஸா வச்சுக்குது, முடி அடர்த்தியா தெரியுது. இந்த 5 ஃபுட்டும் உங்க சேர்த்து பாருங்க. அது மட்டும் இல்லாம ஒரு 3 லிட்டர் தண்ணி டெய்லியும் குடிங்க. ஒரு 3 மாசத்துல நல்ல ரிசல்ட் பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க.